பெருமாளை பற்றி ஏகப்பட்ட கதைகள் வரலாற்றில் எழுதப்பட்டு இருந்தாலும் இந்த ஒரு கதையை தான் விசேஷமாக எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. இந்த கதையில் பெருமாளை நேரடியாக வந்ததாகவும் அவருடைய பக்தருக்கு காட்சி அளித்ததாகவும் தான் சொல்லப்படுகிறது இந்த வரலாற்று கதையில். அப்படி என்ன கதை இது? பெருமாளின் லீலைகளில் மிகவும் சுவாரஸ்யமான கதைன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, பக்தியின் வலிமையை உணர்த்தும் விதமான கதைன்னு சொல்லப்படுகிறாங்க. இந்த கதை மார்கழி மாசத்துல வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும் பெருமாள் கோயில்களில் மிக விசேஷமா சொல்லப்படும் கதைன்னு சொல்றாங்க. அப்படி என்ன கதை இது? அதுதான் கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிற கதை. இந்த கதையை வரலாற்றிலேயே எழுதியிருக்காங்க. யார் இந்த கஜேந்திரன்? இவருக்கோசரம் பெருமாள் ஏன் நேரடியாக வந்தாரு அப்படின்னு தான் இந்த வீடியோட பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முன்பொரு காலத்தில் இந்திரஜித் என்ற மன்னன் பெருமாள் மீது அதிக பக்தி கொண்டிருந்தான். அந்த பக்தியால் அவன் கர்வம் கொண்டான். ஒரு முறை அகஸ்திய முனிவர் வந்தபோதும் அவரை கவனிக்காமல் இந்திரஜித் கால் மீது கால் போட்டு அமர்ந்திருந்ததை பார்த்த முனிவருக்கு கடும் கோபம் வந்தது. முனிவர் ஒரு சாபம் ஒன்று வைத்தார். அடுத்த ஜென்மத்தில் நீ யானையாக பிறப்பாய் என்று சொன்னார். இதனை கேட்ட இந்திரஜித் முனிவரோட காலில் வந்து விழுந்தார். முனிவரே, நான் எது தெரியாமல் செய்து விட்டேன், எனக்கு சாப விமோசனம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். அதற்கு முனிவர் சொன்னார், கேள் மன்னா, நீ எந்த பெருமாள் மீது இவ்வளவு அளவு கடந்த பக்தி வைத்து இப்படி கர்வத்துடன் நடந்து கொண்டாயோ அதே பெருமாளினால் தான் உனக்கு விமர்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து முனிவர் போயிட்டாரு. இதன் பிறகு இந்திரஜித் ஒரு யானையாக பிறக்கிறான். அந்த யானையின் பெயர்தான் கஜேந்திரன். யானையாக பிறந்தாலும் அதன் மனதில் இருக்கும் பெருமாள் பக்தி மட்டும் குறையவே இல்லை. தினமும் ஒரு தடத்திற்கு சென்று அங்கிருந்து ஒரு தாமரை மலரை பறித்து பெருமாளுக்கு அர்ப்பணிப்பதையே தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டிருந்தது. அதே தடாகத்தில் ஒரு முதலையும் இருந்தது. அதுவும் ஒரு சாபம் பெற்ற ஒரு கந்தவன் தான். ஒரு நாள் கஜேந்திரன் பூ பறிக்க தண்ணீருக்குள் இறங்கிய போது அந்த முதலை யானையின் காலை பலமாக பிடித்தது. யானை தனது பலத்தை கொண்டு முதலையை இழுக்க பார்த்தது. ஆனால் தண்ணீருக்குள் தான் முதலைக்கு பலம் அதிகமாயிற்றே. ஓராண்டல்ல ஈராண்டல்ல, சுமார் 1000 ஆண்டுகள் அந்த போராட்டம் நடந்ததாக கூறப்படுகிறது. கஜேந்திரன் மெல்ல மெல்ல தன் பலத்தை இழந்தான். மரணம் நெருங்குவதை உணர்ந்த கஜேந்திரன் தன் துதக்கியில் இருந்த தாமரை மலரை தூக்கி கொண்டு, ஆதிமூலமே, எல்லாற்றிற்கும் காரணமானவனே, என்னை வந்து காப்பாற்று என்று மனமுருகி கூறினான். அந்த குரல் வைகுண்டத்தில் இருந்த மகாவிஷ்ணுவின் காதுகளில் விழுந்தது.
தனக்கு யாருமில்லை, இறைவன் ஒருவனே கதி என்று ஒரு உயிர் சரணடைந்து விட்டதை உணர்ந்த பெருமாள் அடுத்த நொடியே கிளம்பினார். எவ்வளவு அவசரம் என்றால் அவர் தனது வாகனமான கருடனிடம் கூட சொல்லவில்லை. அவ்வளவு ஏன், லட்சுமி தேவியிடம் கூட சொல்லவில்லை. மின்னல் வேகத்தில் வந்த பெருமாள் தனது சுதர்சன சக்கரத்தை ஏவி முதலையை கொன்றார். கஜேந்திர யானையை காப்பாற்றினார். முதலைக்கும் யானைக்கும் சாப விமோசனம் தந்து மோட்சம் அளித்தார். ஏன் இந்த கதை வரலாற்றில் இவ்வளவு பிரபலம் என்று உங்களுக்கு தெரியுமா? யானை என்னால் முடியும் என்று போராடிய வரை பெருமாள் வரவில்லை. எப்போது அது என்னால் முடியாது, ஆதி மூலமே நீதான் துணை என்று முழுமையாக சரணடைந்ததோ அந்த நொடியே பகவான் ஓடி வந்தார். இதனால தான் வரலாற்றில் இந்த கதை முக்கியமான ஒரு பங்கு பெற்றுள்ளது. பெருமாள் நேரடியாக வந்து தனது பக்தருக்கு காட்சியளித்த இந்த கதை தான் மார்கழி மாசமான இந்த திருநாளில் பேசப்படும் ஒரு கதையாக இருக்குது.